இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க அரசியல்வாதியான ஜோரான் மம்தானி நியூயார்க் நகர மேயர் பதவிக்கான முதன்மை போட்டியில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இவரது தாய் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் தந்தையின் மதமான இஸ்லாத்தை தீவிரமாக பின்பற்றுபவர். இவர் இந்திய பிரதமர் மோடியை எதிர்மறையாக விமர்சித்ததன் மூலம் இந்தியர்களின் எதிர்ப்புகளுக்கும் உள்ளாகியுள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் ஜோரான் மம்தானி சாப்பாட்டை கையால் அள்ளி சாப்பிடும் வீடியோவும் அதனை விமர்சித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சார்ந்திருக்கும் குடியரசுக் கட்சியை சேர்ந்த அரசியல்வாதி பிராண்டன் கில் என்பவர் சமூக வலைதளத்தில் போட்ட பதிவும் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோவில் மம்தானி பாலஸ்தீன போராட்டத்தை பற்றி பேசுகிறார். அப்போது அவர் இந்தியாவில் ஒரு பொதுவான நடைமுறையான அரிசி மற்றும் பருப்பு வகைகளின் பாரம்பரிய உணவை தனது கைகளால் அள்ளி சாப்பிடுவதை பார்க்க முடிகிறது. நீங்கள் வளரும்போது, குறிப்பாக தேர்ட் வேர்ல்டு என சொல்லப்படும் மூன்றாம் உலக நாடுகளில் வளரும்போது பாலஸ்தீன போராட்டத்தை பற்றி உங்களுக்கு மிகவும் மாறுபட்ட புரிதல் இருக்கும் என்றபடி அவர் உணவை கையால் அள்ளி சாப்பிடுகிறார். அந்த வீடியோ வைரலான நிலையில் அதனை குடியரசுக் கட்சி உறுப்பினரான பிரண்டன் கில் என்பவர் கடுமையான வார்த்தைகளினால் விமர்சித்துள்ளார். அமெரிக்காவில் அநாகரிகமான மக்கள் இப்படி சாப்பிடுவதில்லை. நீங்கள் மேற்கத்திய பழக்க வழக்கங்களை ஏற்க மறுத்தால் மூன்றாம் உலக நாட்டுக்கே திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறியிருந்தார். இது கடும் எதிர்ப்புகளுக்கு உள்ளானது. ஒருவருடைய கலாச்சாரம் பழக்க வழக்கங்களை விமர்சிக்க யாருக்கும் உரிமை இல்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தனிப்பட்ட தாக்குதல்களை தொடுக்காதீர் என பிராண்டன் கில்லை இணைய பயனர்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் பிராண்டன் கில்லின் மனைவியும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதுதான்.